மயிலாடுதுறை மாவட்டத்தில் சீர்காழி தாலுகா கொள்ளிடம் பகுதியில் வடகிழக்கு பருவமழை தொடங்கி கடந்த 6 நாட்களில் 18ஆம் தேதி தவிர 5 நாட்களாக மழை கொட்டி தீர்த்தது. சிறிது நேரம் பெய்தாலும் கொட்டி தீர்த்தது. 16ஆம் தேதி தொடங்கிய வடகிழக்கு பருவமழை மாவட்டத்தில் அதிக அளவாக கொள்ளிடம் பகுதியில் 36.4 மில்லிமீட்டரும், 17ஆம் தேதி மாவட்டத்தில் அதிக அளவாக 44 மில்லிமீட்டரும் மழை பதிவாகியது. 18ஆம் தேதி மழை இல்லை. 19ஆம் தேதி காலையில் தூறல் மழையும் நள்ளிரவுக்கு மேல் காலை 9 மணி வரை கனமழை கொட்டி தீர்த்தது. மாவட்டத்தில் அதிக அளவாக அன்றைய மழை 61.6 மில்லிமீட்டர் பதிவாகி 3 நாட்களும் மாவட்ட அளவில் அதிக மழை பெற்ற பகுதியாக முதலிடம் பெற்றது. 20ஆம் தேதி 59.8 மில்லிமீட்டர் மழை பெய்து மாவட்ட அளவில் 3ஆம் இடத்தை பிடித்தது. 21ஆம் தேதி நேற்று காலை 6 மணி தொடங்கி இன்று காலை 6 மணி வரை 44.6 மில்லிமீட்டர் மழை பெய்து மாவட்ட அளவில் 3ஆம் இடம் பெற்றுள்ளது. இப்படி வடகிழக்கு பருவமழை தொடங்கிய 6 நாட்களில் 5 நாட்கள் அதிக அளவு மழை பெய்த கடைமடை பகுதியான கொள்ளிடம் ஒன்றியத்தின் வடக்கு பகுதி விவசாயத்தில் பெரும் பாதிப்பை சந்தித்துள்ளது. கொள்ளிடம் அருகே கூத்தியம்பேட்டை கிராமத்தில் முன்னோடி விவசாயி மணிமாறன் பயிரிட்டு இருந்த அறுவடைக்கு தயார் நிலையில் இருந்த சுமார் 20 ஏக்கர் நெற்பயிர் மழைநீரில் சாய்ந்து கிடக்கிறது. வயலில் தண்ணீர் வடியவில்லை என்பதால் மோட்டார் வைத்து வயலில் தேங்கும் மழைநீரை இறைத்து வருகிறார். மேலும் அவர் கூறுகையில், மழையால் வாய்க்காலிலும் நீர் நிரம்புவதால் வயலிலும் வாய்க்காலிலும் மழைநீர் ஒரே மட்டமாக மாறி வருகிறது. தொடர்ந்து மழை அறிவிப்பும் இருப்பதால் அறுவடை செய்ய இயலாத நிலையே ஏற்படும். நெல்மணிகளும் முளைத்து அல்லது வீணாகிவிடும் என்று வேதனை தெரிவித்தார். கூத்தியம்பேட்டை அருகே உள்ள கிராமங்களான பெரிய கொப்பியம், சின்ன கொப்பியம், பன்னங்குடி ஆகிய கிராமங்களில் விவசாயிகள் செய்த முதல் முறை நேரடி விதைப்பு செப்டம்பர் மாத மழையில் வீணாகியது. அப்பகுதி விவசாயிகள் அடுத்த முயற்சியாக இரண்டாவது முறை நேரடி விதைப்பும் சிலர் நடவும் செய்து 10 தினங்களாகிய நிலையில் தொடர் மழையில் இளம்பயிர்கள் மழை நீரில் மூழ்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. வயலில் உள்ள நீரை கன்னி வாய்க்காலில் வடிகட்ட வரப்பை வெட்டினால் வாய்க்கால் நீர் வயலில் புகும் அவலம் ஏற்பட்டுள்ளது. மேற்கண்ட 3 கிராமங்களிலும் சுமார் 500 ஏக்கரில் பயிரிடப்பட்டுள்ள இளம் நெற்பயிர்கள் தொடர் மழையால் மூழ்கும் நிலை உள்ளது. பொதுப்பணித்துறையினர் மற்றும் வேளாண் துறையினர் இப்பகுதிகளில் நேரடியாக பார்வையிட்டு இப்பகுதி பாசனம் மற்றும் வடிகால் வாய்க்கால்களில் ஆங்காங்கே மண்டி கிடக்கும் கோரை மற்றும் ஆகாய தாமரைகள் வாய்க்காலின் மேடிட்ட குறுகிய பகுதிகளை அகற்றி வயல்களில் தேங்கும் மழைநீர் வடியும் முயற்சிகளை மேற்கொண்டால் இளம் பயிர்களை காப்பாற்றலாம் என அப்பகுதி விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கொள்ளிடம் அருகே பன்னங்குடி ஊராட்சி வழியாக செல்லும் பழையபாளையம் வாய்க்கால் பன்னங்குடி ஊராட்சியின் வடிகால் வாய்க்காலாக உள்ளது. மேலும் மாதானம் ஊராட்சிக்குட்பட்ட அரியலூர் கிராமத்தின் பாசன வாய்க்காலாகவும் உள்ளது. இந்நிலையில் செப்டம்பர் மாத மழையால் நேரடி விதைப்பு பாதிக்கப்பட்ட நிலையில் இரண்டாவது முறையாக சிலர் நேரடி விதைப்பும் சிலர் நடவும் செய்து பயிரிட்டுள்ளனர். வடகிழக்கு பருவமழை தொடங்கி 5 நாட்களாக தொடர் மழையாக இருந்து வருவதால் இளம் பயிர்கள் மூழ்கிவிடும் என்கிற அச்சத்தில் பன்னங்குடி கிராம விவசாயி அண்ணாதுரை 20 விவசாய தொழிலாளர்களுடன் சென்று அரியலூர் கிராமத்தில் இருந்து 2 கிலோமீட்டர் தூரம் வாய்க்காலில் பரவி இருந்த ஆகாய தாமரைகளை மழையினை பொருட்படுத்தாமல் அகற்றி நீரோட்டம் தடையின்றி செல்வதற்கான ஏற்பாடுகளை செய்தனர். இதனால் மழைநீர் அந்த வாய்க்காலில் சற்று வேகமாக வடிந்து கொண்டிருக்கிறது. இந்த விவசாயிகளின் தன்னார்வ பணிகளை கிராம மக்கள் பாராட்டினார். மேலும் பாசன வடிகால் வாய்க்கால்களில் பொதுப்பணித்துறை, வேளாண்மை துறையினர் முனைந்து தூர்வாரும் பணியை செய்திருந்தால் வயலில் தண்ணீர் தேங்கும் அளவினை குறைத்திருக்கலாம் என்றனர். கொள்ளிடம் ஒன்றியம் காவிரி பாசனத்தின் கடைமடை பகுதியாகும். அந்த கடைமடை பகுதியின் கடைசி பகுதி அளக்குடி ஊராட்சியாகும். அளக்குடி ஊராட்சியில் சேத்திருப்பு, மேனாயிருப்பு, காவல் மானியம் மற்றும் சுற்று வட்டார பகுதிகளில் விவசாயிகள் சுமார் 1000 ஏக்கரில் நேரடி விதைப்பு செய்திருந்தனர். நேரடி விதைப்பால் நெற்பயிர்கள் முளைத்து 20 நாள் இளம்பயிர்களாக உள்ளது. இந்நிலையில் கடந்த 5 நாட்களாக தொடர் மழையும் அவ்வப்போது கனமழையும் பெய்து வருவதால் பாசனம் மற்றும் வடிகால் வாய்க்கால்களில் நீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இதனால் வாய்க்கால்களில் தேங்கிய மழைநீர் வடியாமல் இளம் நெற்பயிர்கள் மழைநீரில் மூழ்கியுள்ளது. தொடர்ந்து இதே நிலை நீடித்தால் பயிர்கள் தேராதென விவசாயிகள் வேதனை தெரிவித்தனர். கொள்ளிடம் அருகே குன்னம் கிராமத்தில் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்தின் நேரடி கொள்முதல் நிலையம் இயங்கி வருகிறது. இந்த நேரடி கொள்முதல் நிலையத்தில் குன்னம், பரம்பூர், சென்னையநல்லூர், கீழமாத்தூர், மேலமாத்தூர் ஆகிய 5க்கும் மேற்பட்ட கிராமங்களிலிருந்து விவசாயிகள் குறுவை சாகுபடி செய்த நெல்லை குன்னம் நேரடி கொள்முதல் நிலையத்தில் விற்பனை செய்து வந்தனர். இந்த ஆண்டு குறுவை சாகுபடிக்கு காலதாமதமாக நெல் கொள்முதல் செய்யும் பணி தொடங்கியது. ஆனால் விவசாயிகள் தாங்கள் விளைவித்த நெல் மூட்டைகளை கொள்முதல் நிலையத்தில் அடுக்கி வைத்து நீண்ட நாட்கள் காத்திருந்து அவற்றை விற்பனை செய்து வந்தனர். திடீரென்று குன்னம் நேரடி கொள்முதல் நிலையத்தில் நெல் கொள்முதல் செய்வதை நிறுத்திவிட்டதாக அறிவித்தனர். அதற்கு முன்னதாக கொள்முதல் நிலையத்தில் நெல் மூட்டைகளை அடுக்கி வைத்து காத்திருந்த விவசாயிகள் ஏமாற்றமடைந்தனர். மூட்டைகளை திரும்ப எடுத்துச் செல்லாமல் நெல் கொள்முதல் நிலையத்தில் விவசாயிகள் அடுக்கி வைத்துள்ளனர். விவசாயிகளின் நெல் விற்பனை தேங்கிய நிலையில் உள்ளது. இதுகுறித்து விவசாயிகள் கூறுகையில், குன்னம் நேரடி கொள்முதல் நிலையத்தில் விவசாயிகள் கொண்டு வந்த 500க்கும் மேற்பட்ட குறுவை நெல் மூட்டைகள் நுகர்பொருள் வாணிபக் கழகம் சார்பில் மழையை காரணம் காட்டி விவசாயிகள் கொண்டு வரும் நெற்களை கொள்முதல் செய்ய முடியாது என்று தெரிவித்து வருகின்றனர். நாங்கள் விளைவித்த குறுவை நெல்லை நேரடி கொள்முதல் நிலையத்தில் மூட்டைகளாக அடுக்கி பல நாட்களாக காத்திருந்தும் இதுவரை கொள்முதல் செய்யப்படவில்லை. இது குறித்து அதிகாரிகளிடம் கேட்டபோது கொள்முதல் பணி நிறுத்தப்பட்டுள்ளது, எனவே மூட்டைகளை எடுத்துச் செல்லுமாறு விவசாயிகளிடம் கூறிவிட்டோம் என்றனர். எனவே கடைமடை பகுதி விவசாயிகள் குறுவை நெல்லை கொள்முதல் செய்ய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டுமென கலெக்டருக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். ஆக மொத்தத்தில் வடகிழக்கு பருவமழை கொள்ளிடம் ஒன்றிய வடக்கு பகுதி விவசாயிகளுக்கு வாட்டத்தை தான் தந்துள்ளது. தகவல்கள் பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.